வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vikkals வந்து Subiksha கிட்ட மக்களை சம்பாதிக்கணும்னா என்னென்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு Subiksha வந்து ஒரு நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி பதிலாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பேசிக்காக அவங்க சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்காங்க அப்படின்றப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணால் மக்களை ஈஸியாக கவரலாம் அப்படின்ற மாதிரி Vikkals வந்து ஒரு கொஷின் கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவங்கள இம்ப்ரூவைஸ் பண்ணிக்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஸோ மக்களுக்கு ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை என்டர்டெயின் பண்ணணும். அண்ட் then ஒரு சில பிரச்சனைகள் வந்தால் அங்கே போய் நின்று நம்மளோட பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வைக்கணும். அது வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதுக்கு அவங்களுக்கு அது வந்து ஒரு சாதகமாக இருக்கணும். யாரால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சொல்யூஷனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தட்டி கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. தட்டி கேட்கணுமா அப்படின்ற மாதிரி லைக் Vikkals வந்து கேட்குறாரு. ஆமாம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம நின்று அதை வந்து கேட்கணும், இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட நம்ம வந்து ரீச் ஆகிறதுக்கான ஒரு இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீ வந்து இது மட்டும் இல்லாமல் லைக் உன்னை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணலாம். அதுவும் வந்து உன்னோட லைக் என்ன சொல்கிறது பவரை வந்து சூப்பராக நீ வந்து யூட்டிலைஸ் பண்ண அப்படின்னா அது வேறு மாதிரி மக்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும் Vikkals வந்து சொல்லியிருப்பார். ஸோ நிறைய விஷயங்கள் லைக் இப்போது மனசு விட்டு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க அப்படின்றப்ப நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வருது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.